viraal meen குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு viraal meen கிடச்சிது. அந்த ஒரு viraal மீனை பொரிக்கவும் குழம்புக்கும் எடுத்துருக்கிறேன். பொரிக்கிறது நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ அந்த பொரித்த எண்ணெயில் குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு, வெந்தயம் நல்லா செவந்த உடனே சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நிறையா பொடி பொடியாக கட் பண்ணி, அதுவும் தேவையான அளவு பச்சை மிளகா, நான் ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன், நீங்கள் கூட தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு ஒரு 4-5 பல் சின்ன சின்ன பல் பூண்டு தான், ரொம்ப பூண்டு போடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக பூண்டு, அது வதங்கின உடனே கொஞ்சம் உப்பு போட்டு இதை லேசாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக தக்காளி, கொஞ்சமாக தான் மீன், அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன தக்காளியை ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான குழம்பு மல்லித்தூள் 3 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூளும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டிருக்கிறேன். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஓரளவு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ புளி ஊற்ற வேண்டாம், புளியை மெதுவாக நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த குழம்புக்கு மாங்காய் போட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் மாங்காய் ஒரு 4-5 பீஸு போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இப்படி லேசாக கரண்டியை வச்சு கட் பண்ணி பார்த்திங்கன்னா அது கட் பண்ண வந்தது அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். மீனையும் மாங்காயும் ஒன்றா போட்டிங்கன்னாக்கா மாங்காய் அவ்வளோவா சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அதனால் மீன் போடுறதுக்குள்ளே இந்த மாங்காய் ஓரளவு வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா இந்த மீன் அதில் போட்டுக்கோங்க. இனிமேல் தான் நம்ம புளி ஊற்ற போகிறோம். அதனால தான் முதல்ல அளவாக தண்ணி ஊற்றிருக்கிறேன் நான். இப்போ இது இந்த அளவு வெந்துருச்சுன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆயிரும். மீனோட கலர் உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். நீங்கள் முதல்ல போட்டதுக்கும் இப்போ வெந்ததுக்கும் அப்புறமா கலர் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் வெளிர்ன கலரில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு புளியை ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றுனீங்கன்னா புளி நல்லா ஏறிக்கும் அந்த மீனில். அப்போ சாப்பிடும்போது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஊற்றி குழம்ப ரொம்ப போட்டு கிண்டாமல் இப்படி லேசாக இந்த மீனை பரட்டி விட்டுக்கோங்க. திரும்பவும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் இப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிடலாம், இது நல்லாவே இருக்கும். அது போக நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி விட்ருக்கிறேன். பொதுவாக குளத்து மீன் ஆற்று மீனுக்கு தேங்காய் தேவையில்லை. நான் கொஞ்சமாக அரைச்சி விட்ருக்கிறேன். தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், இல்லை வேண்டான்னா நீங்கள் தேங்காய் விடாமலே அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள்.